ஓம் சக்தி பராசக்தி, ஓம் நமச்சிவாய நமக. ஓம் ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நமச்சிவாய அப்பன் கைலைய நாதனே சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, இப்போ நான் 19வது சித்தர் அவதாரம் எப்படி இருக்கும், அந்த ஐயனோட அவதாரம் சாமி. ஐயா வந்து வெண்குதிரையில் வருவாங்க போருக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும் சாமி. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது சாமி. ஐயா அவதாரத்தில் குதிரையில் மட்டும் இல்லை சாமி, புலி மேலேயும் அமர்ந்து வருவாங்க. நம்ம சித்தரையெல்லாம் வந்து புலி மேலே அமர்ந்து வருவாங்க சாமி. அந்த அவதாரம் இருக்குது சாமி. புலி மேலே அமர்ந்து ஐயா சித்தரையா வருவாங்க போருக்கு சாமி. ஐயா குதிரையில தான் சாமி அரக்கர்களை அழிக்க சாமி நம்ம முருக கடவுளா முருகப்பெருமான் அரக்கரை அழிக்க சாமி குதிரையில் வர்றதா சாமி முருகப்பெருமானோட அவதாரம். அரக்கர்களை அழித்து இந்த பூ உலகத்தை காக்கதான் சாமி முருகப்பெருமானோட அவதாரமாக குதிரையில் வர்றதுங்க சாமி. ஆனால் சித்தரைய புலிமால் வருது சாமி. இந்த உலகத்தை காக்க, நோய் நொடிகள் இல்லாமல் காக்க மூலிகை மருந்து எடுக்கதான் சாமி ஐயா வந்து புலி மேலே அமர்ந்து மூலிகை தேடி போவாங்க. சித்தரையா வந்து மூலிகை தேடி எதுக்கு போகிறாங்க சாமி? நம்ம உலக மக்கள் நோய்கள் இதுல இருந்து காக்கதான் சாமி புலி அவதாரம். அதுதான் சித்தர், சித்தம் மருத்துவம் அம்மாங்க சாமி. சித்த மருத்துவம் அதுக்காக தான் சாமி புலி அவதாரம். இந்த ரெண்டு அவதாரம் சாமி, ரெண்டு அவதாரமே குதிரை அவதாரம் அசுரர்களை அழிக்க, தீயவர்களை அழித்து இந்த பூமியை காக்க, அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்க தான் சாமி குதிரையில் ஐயா முருகப்பெருமான் போர் தளபதி, இந்த உலகத்தை காக்க. அதுதான் முருகப்பெருமானோட அவதாரம் சாமி. இந்த உலகம் மக்களை காக்கிறது புலி அவதாரம், சித்தர் அவதாரம். இதுதான் சாமி 19வது சித்தர் அவதாரம். இது வந்து சாமி இந்த இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கணும் சாமி. ஐயனோட இது, ஐயன் எனக்கு கொடுத்த கட்டளை இது, இந்த உலக மக்களுக்கு சேர்க்கணும். 19வது சித்தர்னு யாரு, சித்தர் அவதாரம்னா எப்படி இருக்கும், அதுதான் சாமி சித்தர் யுகம். இந்த சித்தரை தான் சாமி இந்த மக்களுக்கு ஞானத்தை போதித்து நம்ம பிறப்போட என்ன, ஆன்மான என்ன, நம்ம எதுக்கு இந்த பூமியில் பிறந்திருக்கிறோம், பிறப்பெடுத்த மனிதர்களாக எதுக்கு இருக்கிறோம், இது எல்லாமே சாமி ஐயா வந்து இந்த பூமியில் சித்தரையா வந்து அவதாரம் எடுக்கிறதா சாமி நம்ம மக்களை காத்து ஞானத்தை போதித்து முக்தி நிலை அடைய வைப்பது. முக்திங்கிறது எங்க? இந்த ஆன்மா இறைவனோட பாதத்தில் சரணாகதி அடையிறது. ஓம் அண்டங்கிற ஒரு உலகம் சாமி. நம்ம இறைவன் கடவுள்கள் அத்தனை பேர் அங்கே தான் இருக்கிறாங்க.
ஆதிபராசக்தி சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு, முருகப்பெருமான், விநாயகர், அனைத்து சித்தர்கள் எல்லாமே சாமி, ரிஷிகள், மகான்கள் எல்லாமே அங்கே தான் சாமி இருக்கு. அதுதான் நம்ம உலகம். அந்த உலகத்துக்கு நம்மளை சாமி இந்த பூ உலகத்து அந்த உலகத்துக்கு முக்தி நிலை கொடுத்துதான் சாமி. முக்தின்னு என்ன, நம்ம பாவ கர்மனா என்ன, இது எல்லாமே சாமி ஞானத்தை போதித்து உபதேசம் கொடுத்து சாமி நம்மளை அந்த உலகத்துக்கு அழைத்து செல்லுதான் சாமி இந்த அவதாரமே. முருகப்பெருமானும் இந்த அவதாரமாக தான் வராங்க சாமி. ருத்ரம் அவதாரமாக ஐயா சிவபெருமான். எல்லா அவதாரம் சாமி ஒரே இதாக வந்து சாமி சித்தர் அவதாரமாக எடுக்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு விதில் பார்த்தீங்கன்னா சாமி ஒவ்வொரு அவதாரமாக இருக்கும். அரக்கரை அழித்து ஆடும்போது சாமி ருத்தர் சிவபெருமான், போருக்கு போகும்போது சாமி முருகப்பெருமான், இந்த யுகத்தை காக்க மருந்து சித்த வைத்தியம் மருந்து, நோய்களை தீர்க்க சித்தரையா அவதாரம் வர்றாரு. ஞானத்தை கொடுக்க சித்தரையா வர்றாரு. கர்மா பலன்களை தீர்த்து முக்தி உபதேசம் எல்லாமே கொடுக்க சாமி சித்தரையா வராரு. அதுதான் 19வது சித்தரையா அவதாரம். இது வந்து சாமி இது உங்களுக்கு தெரியாதனால தான் சாமி உங்களுக்கு வந்து இது சொல்லிட்டு இருக்காங்க சாமி. ரிமோர்டோல், அழிவில்லா தலைவன், கல்கி, இது எல்லாங்கிறாங்க சாமி. ஆனால் உண்மையான அவதாரமே 19வது சித்தர் அவதாரம் தான். நான் எதுக்கு இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் சாமி, 2025க்குள்ள சாமி ஐயா அவதாரம் எடுப்பார். அப்படி இல்லைன்னா சாமி ஒரே ஒரு இதுதான் சாமி. அப்படி இல்லைன்னா இந்த 2025க்கு மேலே சாமி இது யூடியூப்பே போட மாட்டேங்க சாமி. 2021 ஐயா வரலைன்னா அதுக்கு மேலே சாமி 2025 பிறந்துட்டா சாமி அதுக்கு மேலே இந்த யூடியூப்பு தொட மாட்டேங்க சாமி. ஆனால் இந்த யூடியூப்பு நான் வந்து இந்த வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன் சாமி. இந்த ஞானங்கிறது என்ன, இறைவனே யார், நம்ம பிறப்புன்னு எல்லாமே எனக்கு அப்பா எனக்கு சிவபெருமான் ஞான சிவகுரு எனக்கு கொடுத்த உபதேசத்தை உங்களுக்கு இந்த உலக மக்களுக்கு சேர்க்கணும். இந்த பூ உலகத்தில் ஐயா 19 சித்தர் ஐயா அவதாரம் எடுப்பார். அவரும் எனக்கு குரு. ஏன்னா மேலே நம்ம ஐயா சிவபெருமான் பெரிய குரு சாமி. அந்த ஓம் அண்டத்துக்கு எல்லாமே பெரிய குரு எங்கள் அப்பா சிவபெருமான் தான். அங்கே போயிட்டுமா சாமி எல்லாத்துக்குமே குரு ஐயா அப்பா சிவபெருமான் தான். ஆனால் பூ உலகத்தில் எனக்கு ஒரு குரு வேணும்ல சாமி. என் குரு 19வது சித்தர் ஐயா அவதாரம் எடுக்கிறார். அவர் தான் எனக்கு உண்மையான இந்த பூ உலகத்தில் குரு. ஏன்னு சாமி, குரு அருள் இல்லை என்றால் இறை அருள் கிடையாது. அதனால சாமி இந்த பூ உலகத்தில் எனக்கு குரு வேணும். அது அவரு தான் எனக்கு குரு சாமி. இந்த யூடியூப் சாமி நான் எதுக்கு போகிறேங்கன்னா சாமி, இந்த ஐயா வந்து 19 சித்தர் ஐயா அவதாரம் எடுப்பார் சாமி. இந்த யூடியூப்பில் இந்த அவதாரம் காட்டிட்டு தான் சாமி ஐயா தான் இவர் தான் சொல்லி நான் ஐயாவை வெளி இந்த யூடியூப்ல சேனலை நான் காட்டிட்டு, ஆனால் அந்த ஐயா வெளி வரும்போது இந்த யூடியூப்பில் சாமி ஐயா வெளிப்படுவார். இந்த யூடியூப்பில் நீங்கள் எல்லாமே பார்ப்பீங்க. இது வந்து வெளிக்கு படுத்திட்டு தான் சாமி ஐயா வெளி வந்துட்டார. என்னோட யூடியூப் சேனல் இதோட முடிஞ்சிச்சு சாமி. என்னோட பணியை ஐயா குருவோட சேர்ந்து குரு, என் குரு 19 சித்தர் ஐயா வந்த உடனே அவரோட கூட நான் வந்து நான் சிஷ்யனாக இருந்து ஐயாவுக்கு எல்லா சேவைகள், என்னோட ஞானங்கள் இது எல்லாமே ஐயா எனக்கு கற்றுக் கொடுத்து, குரு அருள் இல்லை என்றால் இறை அருள் இல்லை சாமி. அதுக்கு மேலே சாமி, அதுக்கு மேலே நான் வந்து ஐயா குரு தான் எனக்கு எல்லாமே இந்த பூ உலகத்தில். அவரை நோக்கி அவர் கூட நான் பயணம், அவர் கூட இருந்துருவேங்க சாமி. அவரோட பணி, அவர் கூட இருந்து நான் பணி செஞ்சு, அவரோட குருவுக்கு பணி நான் சிஷ்யனாக இருந்து குரு பணி செஞ்சு சாமி, நான் அவர் கூடயே தான் இருப்பேன் சாமி. ஆனால் குரு 19வது சித்தர் ஐயா இந்த பூமிக்கு இந்த யூடியூப் சேனலில் காட்டும் சாமி. காட்டிட்டும் சாமி, ஐயா நான் வெளியே காட்டிட்டோம்னா என்னோட பணி இந்த யூடியூப் பணி முடிஞ்சு சாமி. இது மாயங்கிறது இந்த மக்களுக்காக, உங்களுக்காக தான் சாமி ஐயாவை இந்த யூடியூப்பில் காட்டுவோங்க சாமி. அது இல்லாமல் இன்னொரு யூடியூப் சேனல் இருக்குங்க சாமி. அது வந்து அது ரகசியமாக இருக்கட்டும் சாமி. அதுலேயும் வந்து ஐயா வந்து வெளிப்படுவார். அந்த யூடியூப் சேனல்லையும் ஐயா வந்து காட்டுவாங்க, நானும் காட்டுவோம். ரெண்டு பேருமே சேர்ந்தா நம்ம இந்த உலகத்துக்கு வந்து சித்தரையா காட்டிடுவோம். காட்டினோன்னே ஐயாவோட பணியே, ஐயாவோட இதுலேயே இருந்து நாங்கள் வந்து சாமி பணிக்கு போயிடுவோம். இதுக்கு மேலே எங்களுக்கு மாயங்கிறது இல்லை சாமி. உண்மையான பணி நோக்க உண்மையான பணிக்கு நாங்கள் போயிடுவோம். இது சாமி நிறைய பேர் சாமி யூடியூப்பில் நான் தான், நான் தான் சொல்லி நிறைய பேர் போட்டுட்டு இருக்கிறாங்க. இது அவங்களுக்கு சுத்தம் அவங்களுக்கு தெரியாது சாமி, என்னமோ ஒரு நம்பிக்கையில் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து நான் தான், நான் தான் சொல்லி ஒவ்வொருத்தரும் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அதை நீ கண்டிப்பாக நம்பாதீங்க. இது எல்லாமே பொய் சொல்லிட்டு சாமி, ஒரு மாயங்கிற ஆசையில் வந்து பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மூட நம்பிக்கையில் வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதில் குருங்கிறது சாமி, அதில் எவ்வளோ ஒரு ரகசியம், எவ்வளோ ஒரு விஷயம், இது எல்லாமே சாமி தியானத்தால் தவத்தால் இருந்தால் சாமி, ஓம் என்ற பிரணவ மந்திரத்தில் உக்காந்து அந்த இறைவன் நோக்கி நம்ம உக்காந்தா சாமி, இது எல்லாமே நம்மளுக்கு ஐயா வந்து நம்மளுக்கு உணர்த்தி வைப்பாங்க, சொல்ல வைப்பாங்க. நம்ம மூலியமா இருந்து இந்த உலகத்துக்கு சொல்ல வைக்கிறது சாமி ஐயனோட பணி. இது வந்து சாமி உங்களுக்கு தெரியணும், சித்தர் அவதாரம்னா எப்படி இருக்கும், எப்படி வராரு ஐயா, எப்படி வந்து இந்த உலகத்தை காக்கிறாரு, அதுக்காக சாமி இன்னைக்கு நான் போட்டுருக்கேன் சாமி. ஐயா இந்த யூடியூப் சேனலில் சாமி 19 சித்தர் ஐயா அவதாரத்தை வெளி வந்தோடனே வெளியே இந்த உலகத்துக்கு இந்த யூடியூப்பில் காட்டிடுவோங்க சாமி. காட்டோன்னே இந்த யூடியூப் அதோட முடிச்சிருவோங்க சாமி. அப்படி மீறி 2025 பிறந்து வழி, அதுக்கு முன்னே வரலைன்னா சாமி 25 வந்துட்டுனாவே நான் காட்டிலேருந்து யூடியூப் சேனல் அப்பயும் நான் வந்து இது பண்ணிடுவேங்க சாமி. ஆனால் கண்டிப்பாக வராரு ஐயா. 19வது சித்தர் ஐயா அவதாரம். குதிரை, வெண்குதிரை மேலே வராங்க சாமி. முருகப்பெருமானா போர் வீரராக வராரு, அரக்கரை அழிக்க வராரு. அதே மாதிரி சித்தர் புலி வாகனத்தில் இந்த மருந்து, மூலிகை மருந்து, மக்கள் நோய்களை துன்பப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுங்க. அந்த மூலிகை மருந்து தேடி போகிறதுக்கு சாமி புலி வாகனத்துலேயும் வராங்க சாமி. இந்த ரெண்டு வாகனத்து மேலே தான் சாமி ஐயாவை அமர்ந்து வராரு. இது இன்னைக்கு ஐயா எனக்கு கொடுத்த இது பணி சொல்ல, இந்த உலக மக்களுக்கு சொல்லுங்க. மக்கள் நிறைய பேர் மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க.
இது வந்து சில பேர் அரக்கர்கள் உள்ள பூந்து சாமி, மக்களை, இந்த உலக மக்களையும் ஏமாத்திட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் நம்பாதீங்க, எதுவுமே நம்பாதீங்க சாமி. இது உண்மையாக சாமி நான் சொல்கிறேன் சாமி, இது உண்மையாகவே நான் சொல்கிறேன். ஐயா கொடுத்த கட்டளை இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த உலகத்துக்கு காட்டுறேங்க சாமி. புலி வாகனம், குதிரை வாகனம். குதிரை தான் சாமி அரக்கர்கள் அழிக்க முருகப்பெருமானும், முருகப்பெருமானாக ஐயா வந்து அரக்கர்கள் அழிக்க தான் சாமி குதிரை மேலே, குதிரையில் வராரு. உலக மக்கள் நோய் நொடிகளை காக்க புலி வாகனத்தில் வராரு சாமி. இதுதான் உண்மை சாமி. இந்த ரெண்டு வாகனமே உண்மை. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய, ஓம் சக்தி.